சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்கிறார் மாணிக்கவாசகர். சிந்தை மகிழ சிவபுராணம். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் நமக்கு ஒரு ஈடுபாடு முதலிலே இருக்க வேண்டும். நம்ம மனதும் இறைவனோடு ஒன்றி இருந்தால் குழந்தை போல அப்படி குதூகலமா ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிந்தைக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உண்டு. சிந்தை மகிழ என்று சொல்லுகிறார். பாராயண நூல்கள், பக்தி நூல்கள், பக்தி இலக்கியங்கள் இதையெல்லாம் எப்படி நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் மிக மகிழ்ச்சியாக அதை முதலிலே கையில் எடுத்து வாசிக்க தொடங்க வேண்டும். இதை வாசித்தால் இன்ன பலன் கிடைக்கும், இந்த துன்பத்திற்காக இதனை படிக்கிறேன் என்பதெல்லாம் வேறு. ஆனால் அதைவிட எப்போதும் மனதிலே நிறுத்தி நிதானமாக பொருள் உணர்ந்து ஆழ்ந்து அதிலே நாம் படித்தால் அதன் மூலமாக ஒரு இன்பம் கிடைக்கும். அதிலே ஒன்று இருந்து நாம் வாசிக்க வாசிக்க அதனுடைய முழு பலாபலனை நாம் பெற முடியும். மாணிக்கவாசகர் எந்த நிலையில் இருந்து அந்த நூலை நமக்கு தந்தாரோ அந்த நிலையை எட்டுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.